ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கார்த்தியும் சரவணனும் கற்பகம் வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் கார்த்தி வந்து இவங்களை உனக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தீபா ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அப்பன்னு வந்து இந்த பொண்ணு வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையிலேருந்து இப்போ தான் நான் கொண்டு போய் டவுன் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கற்பகம் கேட்குறாங்க. அதுக்கு நான் தான் அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி, நீங்கள் செஞ்ச உதவியை வந்து நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நீங்கள் செஞ்சது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க அதெல்லாம் பரவாயில்ல, இங்கே வந்து பார்க்க முடியல அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் டவுன் ஹாஸ்பிட்டலில் அவங்க சேர்க்க சொல்லி தான் சேர்த்தேன், நீங்கள் போய் அவங்கள பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரவணனும் இவரும் கார்த்தியும் சேர்ந்து கொஞ்சம் பணம் எடுத்து தராங்க, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கற்பகம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து செஞ்ச உதவி எவ்வளோ பெரிய உதவி தெரியுமா, அதெல்லாம் வந்து ச வாயால் கூட சொல்ல முடியாது அப்படிங்கிற மாரி இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சரவணன் கொடுக்குறாரு. அவங்களும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கற்பகம் வந்து இந்த தாலியை வந்து கொண்டு போய் இது அவங்க கழுத்துலேருந்து எடுத்தது தான், அவங்கள்ட்டே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தியும் சரவணனும் ரொம்ப சந்தோஷமாக காரில் வராங்க. அப்போ வந்து சரவணன் வந்து கேட்குறாரு, எப்படியும் உங்கள் ஒய்ஃபை கண்டுபிடிச்சிட்டோம் கார்த்தி, உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து இந்த மாதிரி அவங்க க மலையிலேருந்து கீழே விழுந்து கிடைப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அதுக்கு கார்த்தி வந்து தீபா வந்து ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க, அவங்களுக்கு வந்து எதுவும் ஆகாதுன்னு நம்ம நான் நம்பினேன் சார், அதனால தான் அவங்க கிடச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து நம்பிக்கை வச்சதை நான் வந்து இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாரு. கெட்ட எண்ணத்தோடு இருந்த ரியா ரம்யாலாம் அழிஞ்சிட்டாங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க, எப்படி தீபாவை பார்த்துடலான்னு. அந்த பக்கம் துங்காவும் வந்து அவனோட அடியாட்களும் கீதாவை தேடுறாங்க. தேடி அவருக்கு வந்து கீதா கிடைக்கலன்னொன்னே ரொம்பவே டென்ஷன் ஆகி நிற்கிறாரு துங்கா. ச்சே, எங்கே தேடி என்ன இந்த கீதாவை எங்கேயுமே காணுமே அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இவரோட ஆளுங்கள்லே ஒரு ஆள் வந்து ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி நான் நீங்கள் காலைல தானே கீதாவோட ஃபோட்டோவை என்கிட்ட கொடுத்தீங்க, நான் கீதாவை அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி, அப்படியா எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் பேரெல்லாம் கேட்குறாரு. இவரும் கீதாவை ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்துருப்பார் போல இருக்குது தீபாவை. அந்த ஃபோட்டோவை நான் இப்போ உங்களுக்கு அமுச்சு விட்றேன், அவளை தான் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கன்னு சொல்லி அமுச்சு விட்றாங்க. அவர் பார்த்துட்டு அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அடியாட்களோட போகிறாங்க. அங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து அவள் ஃப்ரெண்டு வந்து தகவல் சொல்கிறாங்க போல இருக்குது. இங்கே வந்து கீதா தீபாவை பார்த்தனா நீ வந்து உடனே வந்துரு அப்படின்னுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. உடனே இவங்க வந்த உடனே ஃப்ரெண்டு வந்து வா ஐஸ்வர்யா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. நீ எங்கே பார்த்த அப்படின்னு கேட்கும்போது நான் ஐசியூவில் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போய் ஐசியூவில் போய் வெளியிலேருந்து டோரை எட்டி பார்க்குறாங்க. அங்கே வந்து தீபா வந்து இல்லை அப்படின்னோடனே ரொம்ப ஷாக் ஆகி நிற்கிறாங்க ஐஸ்வர்யா.
எங்கே தீபாவே காணோம், நீ இங்கே தான் இருக்கான்னு சொல்லி கூப்பிட்டேன் என்ன அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தானே பார்த்தேன், இங்கே தானே படுத்திருந்தா அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. தீபா வந்துட்டு இதுக்கிடையில் என்ன ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த துங்கா வந்து அடியாட்களும் தேடிட்டு வரும்போது துங்கா மட்டும் நான் உள்ளே போய் பார்த்து கூப்பிட்டு வந்துடுறேன் கீதாவை, நீங்கள் எல்லாம் வெளியிலே நில்லுங்கன்னு அடியாட்களை வெளியில் நிற்க வச்சுட்டு அவர் மட்டும் உள்ளே போகிறாரு. போய் தீபாவை பார்த்தோன்னே கீதான்னு அவர் நினச்சிக்கிட்டு, இங்கே பாரு, நீ பண்ணின வேலைக்கு உன்னை இங்கேயே கழுத்தை நெரிச்சு நான் கொன்று போட்டுருவேன், ஆனால் இங்கே பண்ண முடியாது, உன்னை வந்து வெளில கொண்டு போய் எப்படி கொலை பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு மனசில். அந்த ம அந்த நேரத்தில் வந்து டாக்டர் அங்கே உள்ளே வராங்க. வந்து நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து இந்த பொண்ணோட தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவங்க வந்து மலையிலேருந்து கீழே விழுந்து அடிபட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் இவங்க வந்து பெங்களூரு, இவங்களை வந்து நான் அங்கே கூப்பிட்டு போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி துங்கா சொன்னோன்னே, சரி நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சக்தி நர்ஸை கூப்பிட்டு இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கான எல்லா வேலையும் பார்த்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவுக்கு தெரிஞ்சவங்க தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எல்லா ஏற்பாடும் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து துங்கா வந்து ஃபோன் பேசுகிறாரு ஒரு ஆள்கிட்ட. இந்த மாதிரி கீதா கிடச்சிட்டா அவளை வந்து வெளியில் அங்கே கொண்டு வந்தோடனே போட்டு தள்ளிட வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இதை வந்து சக்தி நர்ஸ் வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு என்ன இவர் வந்து பேரை மாற்றி சொல்கிறாரு, தீபாங்கிறத கீதான்னு ஏதோ பேர் சொல்கிறாரு, அப்புறம் கொலை பண்ணணும்லாம் பேசிகிட்ருக்காரு, இது வந்து தப்பாக படுதே, என்ன பண்ணுறது, எப்படியாவது இவங்களை வந்து காப்பாற்றி ஆகணும் இவங்கள்ட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நர்ஸோட சே கூப்பிட்றாங்க. அந்த நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ண போகிற, எப்படி வந்து அந்த தீபாவை காப்பாற்ற போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து ஒரு பிளான் வச்சுருக்கேன் வான்னு சொல்லி கூப்பிட்டு போய் தீபாவை எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து வேறு ஒரு ஆளை செட் பண்ணுறாங்க. செட் பண்ணி முகத்தெல்லாம் மூடி அவங்கள்ட்ட க துங்கா கிட்ட கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து ஏன் முகத்தெல்லாம் மூடி வச்சுருக்கீங்க துணியால், எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க இல்லையா, ரொம்ப வீக்காக, அதனால் நாங்கள் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் ஸ்ப்ரேலாம் அடித்து வச்சுருக்கோம், அதனால் வந்து இப்போதைக்கு வந்து முகத்தை காட்டக்கூடாது, நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்கள வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அவ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சக்தி நர்ஸும் இன்னொரு நர்ஸும் சேர்ந்து இவங்களை வேறு வழி இல்லை, நான் என் வீட்டிலே வச்சுக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு பாதுகாப்பாக அப்படின்னு சொல்லி சக்தி நர்ஸு வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க ஆட்டோவில் ஏற்றி தீபாவை. அங்கே போய் அவங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த பக்கம் வேகமாக விறுவிறுப்பாக கார்த்தி தேடிட்டு வந்ததை வந்து ஐஸ்வர்யா வந்து ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம இங்கே தீபா இருக்கிறது தெரிஞ்சு வந்தோம், கார்த்தி இங்கே வரானே, இவனுக்கும் ஒரு வேளை தீபா இருக்கிற விஷயம் தெரிஞ்சு தீபாவை பார்க்க தான் வந்திருப்பானோ, இப்போ என்ன பண்ணுறது, என்னை பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா போய் ஒளிஞ்சு மறைஞ்சு நின்றுக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தியும் சரவணனும் வராங்க. எப்படியும் தீபாவை பார்த்துடலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. எங்கே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கேட்டுகிட்டே வந்து உள்ளே வந்து பார்த்தாக்கா யாருமே இல்லை. கார்த்தி வந்து ரொம்ப கடுப்பாக நிற்கிறார், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல். தீபாவை கண்டுபிடிச்சிட்டோம், எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு நினச்சோமே, ஆனால் அவங்க வந்து இப்போ கிட்டக்க வந்து அவங்கள பார்க்க முடியாமல் போயிடுச்சு, ஏதோ அவங்களுக்கு ஆயிருக்கு, என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சிட்ருக்காரு. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.